இங்க பாருங்க, நான் சொன்னேன்ல உத்து உத்து பார்த்தா நாலு நாலு காய் கிடைக்கும் அப்படின்னு. இங்க பாருங்க, 6 காய் இருந்துச்சு பாருங்க. உத்து பார்த்து நாங்கள் பறிச்சிட்டோம். அதை 6 காய் பறிச்சோம். அதில் இது ஒரு குட்டி காய் ஒன்று. இது வந்து கறக்கு கறக்குன்னு வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குங்க. இது டேஸ்ட்டு புளிக்காது, ரொம்ப நல்லா இத்திப்பாக இருக்கும். அப்படியே கறக்குன்னு இருக்கும் அப்படியே. இது பரவாயில்ல, 6 காய் கிடச்சிருக்கு. இதில் ஒரு காய் வந்து நம்ம ஒரு குழம்புல போடுறதுக்கு வச்சுக்குவோம். மீதி வந்து இது குட்டி காய், சும்மா நறுக்கி உப்புல போட்டு சாப்பிடலாம். மீதி 4 காயை நம்ம வந்து எப்படி வந்து ஊறுகாய் போடுறது, அதனால அந்த ஊறுகாய் போடுறது உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேங்க. இது பாருங்க, குட்டி காய். வந்து இன்னைக்கு வந்து ஒரு பாவக்காய் ஒன்று கிடச்சிச்சு. பாவக்காய் வந்து இது எல்லாத்தையுமே ஊறுகாய் தான் நம்ம போட போகிறோம். ஊறுகாய் போடுறத நம்ம ஒரு வீடியோ பார்த்துக்கலாம். பாருங்க, ஒரே ஒரு பாவக்காய் ஒன்று வந்துச்சு, கொஞ்சம் முத்திடுச்சு. இன்னொரு 3 பாவக்காய் இருக்குது. இந்த பாவக்காய் காய்க்க ஆரம்பிச்சதுலேருந்து 3 3 பாவக்காயாக கொடுக்குது. இது ஒன்று மட்டும் இன்னைக்கு வந்து முத்திடுச்சு, விட்டா பழுத்து போயிடுமேன்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன். 2 வாழைப்பூ எடுத்துட்டு போகிறோம். வாழைப்பூ கூட்டு செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு. வாழைப்பூல இன்னும் வேற என்னெல்லாம் டிஷ் பண்ணலாம்னு நீங்களும் சொல்லுங்க. மாங்காய் ஊறுகாய் போடுறதுல இன்னும் ஏதாவது டெக்னிக்ஸ் இருக்கான்னு சொல்லுங்க. நான் போடுற மாங்காய் ஊறுகாய் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து நீங்களும் மாங்காய் ஊறுகாயில என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.